ஒரு நாள் ஒரு நரி அதிகாலையில் எழுந்து வேட்டையாட மேற்கு நோக்கிச் சென்றது. கிழக்கில் உதிக்கும் சூரியனின் ஒளியில் நரியின் நிழல் மிக பெரியதாக தோன்றியது. அந்த நிழலை பார்த்த நரி, என் பசியை போக்க யானையோ அல்லது ஒட்டகமோ தேவைப்படும் என்று நினைத்தது. நரியின் கண்ணில் படுகின்ற சிறிய விலங்குகளை கண்டு கொள்ளாமல் என்னுடைய பசியை போக்க யானைத்தான் தேவை என்று நினைத்து காடு முழுவதும் யானை யானை என்று புலம்பிக் கொண்டே அலைந்தன. ஆனால் இந்த குள்ள நரியால் ஒரு யானை கூட எங்கும் காண முடியவில்லை. மதியம் சூரியனின் நரியின் நிழல் சிறியதாக தோன்றியது. அதனுடைய நிழலை பார்த்து என்னுடைய பசியால் உடல்நிலை மெலிந்து சுருங்கி பசியால் சிக்கிக் கொண்டேன் என்று நினைத்தது. பசியால் சிக்கிக்கொண்ட அந்த நரி கோழி ஆடு கிடைத்தால் போதும் என்று நினைத்து காடு முழுவதும் அலைந்தது. அதற்கு எதுவும் கிடைக்கவில்லை. மாலையில் மேற்கு நோக்கி வந்த சூரியனுடன் நரியின் நிழல் தெரியவில்லை. நரி பயந்து நான் பசியில் மெலிந்து போய்விட்டேன் என்று நினைத்து, இந்த மூன்று முறையும் நான் உண்மையில் உயிருடன் இருக்கிறேனா? இந்த பசிக்கு ஒரு கோழி தேவையில்லை, ஒரு பூச்சி இருந்தால் போதும் என்று நினைத்தது. இந்த நரியின் கற்பனையைப் போலவே நம்மில் சிலர் இப்படி கற்பனை செய்து கொண்டு அவர்கள் எதையாவது தேடி அலைகிறார்கள். ஆனால் அவர்களுக்கு திருப்தி இல்லை. இறுதியில் அவர்கள் பெற்றதை புறக்கணிக்கிறார்கள். அதை நிறைவேற்ற மாட்டார்கள். காலை நரிகளின் பெருமையுடன் தேடாதே, ஒன்று கூட கிடைக்குமா என்று நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். மாலை நரிகளின் இருளில் வாடுவது இயல்புதான் நண்பரே. குழந்தை மனம் போல் வாழ்வோம், வாழ்வை திருவிழாவாக்குவோம், மகிழ்வோம். நாங்கள் குழந்தைகளாக இருந்தபோது கடிகாரங்களை வாங்க முடியாது. ஆனால் இப்பொழுது எங்களுக்கு நேரம் கிடைத்தது. கடிகாரம் வாங்க முடியும், ஆனால் நேரமில்லை. மதிப்பில்லாத இடத்தில் பேசாதே, மரியாதை இல்லாத இடத்தில் நிற்காதே, அன்பு இல்லாத இடத்தில் ஆசைப்படாதே. உங்களுக்கு பிடிக்காத விஷயங்களுக்கு மன்னிப்பு கேட்காதீர்கள். பிடிக்காத விஷயங்களுக்கு வருந்தாதீர்கள். புறக்கணிப்பு இருக்கும் இடத்தில் கொடுக்காதே. புறக்கணிப்பு இருக்கும் இடத்தில் எதிர்பார்க்காதே. ஆளுமையை வெளிப்படுத்தாதே. உணர்வுகளை பகிர்ந்து கொள்ளாதீர்கள். நீங்கள் தள்ளும் இடத்தில் நெருங்க முயற்சிக்காதீர்கள். நேர்மையாக இருங்கள். அடையாளம் தெரியாத ஒரு நிமிடத்தை கூட வீணாக்காமல் முகத்தில் புன்னகை இருந்தால் தான் நாம் நம் வாழ்க்கையை வாழ முடியும். நேர்மையான மனிதனை ஏமாற்றுவது கையில் ரத்தினத்தையும் கல்லையும் எறிவது போன்றது. நீங்கள் எதிர்பாராத வீட்டிற்கு அழைக்கப்பட்டாலும் உங்களுடையது அல்லாத எதற்கும் ஆசைப்படாதே. அன்பு மட்டுமே போதுமானது. எதிலும் நாட்டம் கொள்ளாதே.
மலையிலிருந்து தோல்வியை மனிதன் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. ஓடும் நதி இன்று வரை எந்த மனிதனுக்கும் சொந்தமில்லை. கடல் எவ்வளவு தூரம், காலமும் சூழ்நிலையும் எந்த நேரத்திலும் மாறலாம், அது யாருக்கும் தெரியாது. யாரையும் அவமதிக்காதீர்கள். நாம் பலமாக இருக்கலாம், ஆனால் காலம் நம்மை விட வலிமையானது. மற்றவரை கேலி செய்யாதீர்கள், ஏனென்றால் யாருக்கு தெரியும் அவர்கள் நெஞ்சில் சுமந்திருக்கும் வலி. எதுவாக இருந்தாலும் நண்பரே, நீங்கள் மற்றவர்களுக்கு செய்த நன்மை மறந்துவிடு. மனிதனுக்கு 5 புலன்கள்: கண், மூக்கு, காது, நாக்கு, தோல். இந்த புலன்கள் வெளி உலகத்தை பற்றிய நேரடி அறிவை மனிதனுக்கு தருகின்றன. அதாவது பார்ப்பதற்காக இருக்கட்டும், சுவாசிப்பதற்காக இருக்கட்டும், கேட்பதாக இருக்கட்டும், சுவையாக இருக்கட்டும், அழகாக இருக்கட்டும், இது அனைத்தும் இயற்கையின் உணர்வு. சில விஷயங்கள் நான் செய்வதுதான் நல்லது என்று நினைத்து கெட்ட விஷயங்களை செய்து கொண்டிருப்பீர்கள். யாராவது நல்ல விதமாக அதை எடுத்து உரைக்கும் போது உங்களுக்கு அவர்கள் மேல் பொறாமை ஏற்படும். நீங்கள் சொல்வது நல்லதல்ல, எனக்கு அது பிடிக்கவில்லை, எது நல்லது எது கெட்டது என்று எனக்கு தெரியும் என்ற ஈகோவை விடுங்கள், நீங்கள் நன்றாக இருப்பீர்கள். பகவத்கீதை புலன்களை பற்றியது. இந்திரிய நிக்ரா என்பது உயிரினங்களுக்கு பல வழிகளில் பலமுறை குறிப்பிடப்பட்டுள்ளது. அறிவை பெறுகிறது மற்றும் அதை மனதின் மூலமாகவும் கர்மாவின் புலன்கள் மூலமாகவும் உணர்கிறது. புண்ணிய செயல்களை செய்வதே அமைப்பு. உயிரின் சொந்தக்காரன் அவனே. இலக்கை அடைய அமர்ந்திருக்கும் தேரின் உடலே தேரோட்டத்தின் மனம். குதிரைகள் உரிமையாளர் விரும்பும் திசையில் ஓடினால் தேர் உரிமையாளர் விரும்பிய இலக்கை அடையும். குதிரைகள் தான் விரும்பிய திசையிலும் தேர் தான் விரும்பின திசையிலும் ஓடினால் அவருடைய எஜமான் கீழே விழத்தான் செய்வார். உங்களுடைய இலக்கு சரியானதாகவும் உங்கள் பாதை சரியானதாகவும் தேர்ந்தெடுத்து நல்லது கெட்டது பற்றிய பகுத்தறிவு அறிந்து கொண்டு உங்கள் கைகளில் நடந்தால் அதுதான் நண்பரே சிறப்பான மகிழ்ச்சியான வாழ்க்கை. அவரவர் விருப்பப்படி சிற்றின்ப விஷயங்களை பின்தொடர்ந்து ஓடாதீர்கள். நல்லது கெட்டது எது என்று ஆராய்ந்து ஓடுங்கள். சில மணி நேரம் காத்திருப்பது வாழ்நாள் முழுவதும் காத்திருப்பது போல் தெரிகிறது. சிலர் புதிய குழந்தையை பார்க்க 9 மாதங்கள் காத்திருக்க வேண்டும். அந்த மரங்கள் வளர்ந்து முதிர்ச்சியடைய சில வருடங்கள் ஆகும். முடிவில்லாத பொறுமையால் பல விஷயங்கள் சாத்தியம். பொறுமை இல்லாதவன் மனிதன் அல்ல. அறியாமையால் எல்லா மனிதனும் பொறுமை இழந்து தன் நிலையை மோசமாக்குகிறான். ஒரு துணிச்சலான மனிதன் அவன் ஓடி போகும் இடத்தில் நிற்கிறான். அவனுடைய மனம் பொறுமையாக இருந்தால் எல்லாவற்றையும் தாங்கும். அவை ஒன்றுக்கொன்று சாதகமானவை. இரவை இருளில் கழித்தால்தான் சூரிய உதயத்தை பார்க்க முடியும்.
மனதில் எண்ணங்கள் எழுகின்றன. கல்லை போல் உறுதியான மனிதனை நகர்த்த இடமளிக்காது. அவர்கள் பார்த்து அசையாது. பொறுமை மனிதனை யானையாக்கிறது. பொறுமை ஒரு மனிதனை வரலாற்றில் நிற்க வைக்கிறது. பொறுமையற்ற ஒருவரால் வழிநடத்த முடியாது. பொறுமையற்றவர் ஒரு தலைவரை பின்பற்ற முடியாது. சகிப்புத்தன்மையற்றவர் ஒன்றாக வாழ முடியாது. சகிப்புத்தன்மையற்றவர் இயற்கைக்கு ஆதரவாக இருக்கிறார். காத்திருந்து காத்திருந்து வருடங்கள் கடந்தன. பொறுமை ஒரு பெரிய மரமாக மாறியது. சபரி காரடாவில் பொறுமையாகவும் தைரியமாகவும் காத்திருந்தால் அவருடைய காத்திருப்பு பலனளித்தது. ராமர் பிறந்தது வெற்றியின் உச்சத்தை எட்டியுள்ளது. படகு ஓட்டும் குகையில் கல்லில் படுத்திருந்த அல்லாவை மேகங்களால் ஆசீர்வதித்தார் பிரஜ்து. வேறு தண்ணீர் குடிக்காத சடகா பறவை காக்கா வரவுக்காக போரின் மேகத்தை எதிர்பார்த்து காத்திருந்தது. ஆய்வகங்களில் பொறுமை நமக்கு மனமகிழ்ச்சியை தருகிறது. விஞ்ஞானிகளின் வாழ்க்கை மறைந்துவிடும். அவர்களின் பொறுமை மற்றும் அர்ப்பணிப்பு மனித குலத்திற்கு பல ஆசீர்வாதங்களை கொண்டு வருகிறது. ஒரு எளிய நபர் நீண்ட காலமாக துறவரத்தில் ஈடுபட்டு கெக்குடாவை சுற்றி மேடுகளை உருவாக்கினார். நர வால்மீகி அவதாரம் எடுத்தார். மகா காவியத்தை உலகிற்கு அளித்தார். நட்பண்புகள் இருந்தால் பலனில்லை. திறமையும் பொறுமையும் இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். பெரியவர்கள் பலமுறை சொல்லி இருப்பார்கள், பொறுமையுள்ளவன் பல காரியங்களை சாதித்து முடிப்பான் என்று. நாம் காத்திருக்க முடியாமல் இருப்பதற்கு காரணம் இயற்கையின் செயல்பாடுகள் மற்றும் அது நம் மீது ஏற்படுத்தும் தாக்கம்தான். மனதின் நிலையற்ற தன்மை நம்மை அறியாமலே நம் வாழ்க்கையை இயக்குகிறது. நாம் தோற்று கொண்டே இருக்கிறோம் நண்பரே. இறுதியாக ஒரு வார்த்தையில், வெற்றி பெற பொறுமை வேண்டும். வரலாற்றில் எந்த வீரனும் பொறுமை இல்லாமல் ஜெயித்ததில்லை. இதை எழுதி வையுங்கள், மனதில் எழுதி வையுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.